Hi friends, welcome back to Venbha Pramiya channel. இந்த vlog வந்து பொங்கல் அன்னைக்கு நான் எடுத்த vlog தான். எல்லாருமே சூப்பராக வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. எல்லாத்துக்குமே வந்து பிலேட்டட் ஹாப்பி பொங்கல். நிறைய பேர் வீட்டில் தை 1ஆம் தேதி வந்து பொங்கல் வைப்பாங்க. சில பேர் வீட்டில் பொங்கல் வைக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் பொங்கல் அன்னைக்கு நாங்கள் பொங்கல் வைப்போமா இல்லையா, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிற vlog தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு நான் அண்டு ஜிவி ரெண்டு ஃபேமிலியுமே வந்து அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. பொங்கல் அன்னைக்கு வந்து நாங்கள் வீட்டில் பொங்கல் வைக்கிறது வழக்கம் இல்லை. சின்ன வயசுலேருந்தே வந்து தை 1ஆம் தேதி நாங்கள் வீட்டில் பொங்கல் வச்சதில்லை. ரெண்டாவது நாள் மாட்டு பொங்கல் தான் வந்து தோட்டத்தில் பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி தை 1 பொங்கல் அப்படிங்கிறதுனால வீட்டில் ஸ்பெஷல் செலிப்ரேஷன்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எங்கேயாவது ஒரு ஷார்ட் ட்ரிப் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். ஜிவி வீட்டிலேருந்து மோகனோட சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே வீட்டில் போர் அடிக்கும், எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு யோசித்தது வந்து பர்கூர் தான். ஷார்ட் ட்ரிப் அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக பர்கூர் தான். எங்கள் வீட்டில் இருந்து பர்கூர் ஹில்ஸ் வந்து ரொம்ப பக்கம். அதுக்கு முன்னாடி டேம் ஒன்று இருக்குது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டேமோட எண்டு வரைக்குமே அந்த கேட்டில் ஓப்பன் பண்ணி அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுதான் வந்து நிறைய பேர்த்தோட டூரிஸ்ட் பிளேசஸாக இருந்தது. இப்போ அந்த டேமில் வந்து கேட்டில் அலோவ் பண்ணுறதில்ல. முன்னாடி சும்மா பார்த்துட்டு தான் வர முடியும் அப்படிங்கிறதுனால அங்கே போகிறத வந்து மோஸ்ட்லி எல்லாருமே அவாய்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த ஸ்டாப் வந்து பர்கூராக தான் இருக்குது. நாங்களும் வந்து பர்கூர் தான் கிளம்பியிருக்கோம். அந்த டேமை தாண்டி மேலே போனோம் அப்படின்னா அங்கேருந்து ஹில்ஸ் வந்து ஆரம்பிக்கும். லாஸ்ட்டு கிறிஸ்மஸ் லீவ்லேயே வந்துட்டு நாங்கள் பர்கூர் போயிருப்போம். மணியாச்சி பள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு vlog வந்து போட்டிருந்திருப்பேன். அதே ரூட்டு தான் இது. இன்றைக்கி எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரட்டி ஃபால்ஸ்க்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். டேமை கிராஸ் பண்ணி மேலே ஒரு 2 டர்ன் ஏறினதுக்கப்புறமா அங்கே வந்து டேமோட வியூ பாயிண்ட் மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கும். அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் டேமோட வியூ வந்து நம்மளுக்கு தெரியும். அதையும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி இப்போ வந்து பர்கூர் ரீச் ஆகிட்டோம். கீழே செக் போஸ்ட்லேருந்து பர்கூர் ரீச் ஆகிறதுக்கு 20 minutes to half an hour தான் ஆகும். அவ்வளோ கிட்டத்தில் தான் இருக்குது. பர்கூர் ரீச் ஆனதுமே பார்த்திங்கன்னா கிளைமேட் செம சில்லுன்னு ஆயிடுச்சு. இதில் வந்து லெஃப்டில் போகிற ரோட்டில் போனோம் அப்படின்னா மணியாச்சி அதுக்கப்புறம் இருக்க ஊருக்கெல்லாம் போகும். இங்கேருந்து கொஞ்சம் ஒரு 100 மீட்டர்ஸ் போனோம் அப்படின்னா ரைட்டில் வந்து ஒரு ரோடு போகும். அதில் தான் வந்து ஈரட்டி ஃபால்ஸ் போகணும். அந்த ரைட்டில் திரும்பினோம் அப்படின்னா 4 கிலோமீட்டர்ஸ்லேயே வந்து ஈரட்டிங்கிற ஊர் வந்துடும். பர்கூரில் ஸ்பெசிஃபிக்காக வந்து இதுதான் டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படின்னு வந்து எதுவுமே ஒரு பெஸ்ட்டு பிளேஸுன்னு கிடையாது. பட் எல்லோரும் மோஸ்ட்லி பர்கூர் வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தாமரை குளம் இருக்குது. அதில் வந்து ஃபுல்லாக தாமரை பூ செடி தான் இருக்கும். சீசன் டைமில் பூவுமே வந்து ஃபுல்லாக இருக்கும். அந்த குளம் பார்க்க வருவாங்க. அதுக்கடுத்து ஈரட்டி ஃபால்ஸ், அப்புறம் மணியாச்சி பள்ளம், இது 3 தான் வந்து மோஸ்ட்லி விசிட்டர் பிளேசஸாக இருக்கும் இங்கே வரவங்களுக்கு.
பர்கூர்லேருந்து ஈரட்டி போகிற ரோட்டில் டேர்ன் ஆகி உள்ளே வந்து போயிட்டுருக்கோம். ரோடு வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, கொஞ்சம் மெதுவாக தான் போக முடியுது. பர்கூர், ஈரட்டி, மணியாச்சி இந்த சைடெல்லாம் வந்து நிறைய ரெசார்ட்ஸும் இருக்குது. ஹாலிடே டைமில் வந்து 1 days 2 days இல்லை 1 வீக் வந்து ஸ்டே பண்ணி இங்கேயே குக் பண்ணி சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி சின்னதுலேருந்து பெரிய ரெசார்ட் வரைக்கும் நிறையா இருக்குது. ஹோம் ஸ்டே டைப்லேயும் வந்து வச்சுருக்காங்க. இப்போ ஈரட்டிக்கு முன்னாடி இருக்க தாமரை குளத்துக்கு வந்து வந்திருக்கோம். இதுதான் அந்த தாமரை குளம். இப்போ வந்து சீசன் இல்லை போல், பூ எதுவுமே இல்லை. அங்கங்கே வந்து கொஞ்சம் அல்லிப்பூ மட்டும் இருந்துச்சு. பட் இதில் ஃபுல்லாக இருக்கிற செடி எல்லாமே வந்து தாமரை செடி தான். புதுசாக பர்கூர் வந்து ஒரு ஷார்ட் ட்ரிப் மாதிரி வராங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வர இடம் வந்து இந்த தாமரை குளமாக தான் இருக்கும். இந்த தாமரை குளத்துக்கும் என்னோடய லைஃப்க்கும் வந்து ஒரு குட்டி கனெக்ஷன் வந்து இருக்குது. 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் இந்த தாமரை குளத்துக்கு வந்து வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் செகண்ட் டைம் வந்து வரேன். 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து என்னோடய மேரேஜ் முடிஞ்சு அவுட்டோர் ஃபோட்டோ ஷூட்காக இந்த தாமரை குளத்துக்கு வந்திருந்தோம். இதை பார்க்கும்போது எங்களோட அவுட்டோர் ஃபோட்டோ ஷூட்ஸ் ஞாபகம் தான் வரும். நிறையா ஆகாய தாமரை செடியெலாம் கூட இருந்துச்சா. அந்த டைமில் வந்து இந்த ஆகாய தாமரை செடியெலாம் இல்லை, ஃபுல்லாக தாமரை செடி மட்டும்தான் இருக்கும். இந்த ஆகாய தாமரையில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அதை சாப்பிட்லான்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேரோட வீட்டில் வந்து இப்போது ஆகாய தாமரை வந்து வளர்க்குறாங்க அவங்களோட கார்டனில். இந்த குளத்துல சும்மாவே இவ்வளோ ஆகாய தாமரை இருக்குது. பட் இதை வந்து நான் நர்சரியில் பைசா கொடுத்து வாங்கிட்டு வந்து வளர்த்துருக்கேன். தாமரை குளத்தில் சும்மா கொஞ்சம் நேரம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஈரேட்டி ஃபால்ஸ்க்கு கிளம்பியாச்சு. போகும்போதே வந்து ஈரேட்டி ஃபால்ஸில் அலோவ் பண்ணல அப்படிங்கிறது வந்து சொன்னாங்க. சரி, இது வரைக்கும் வந்தாச்சு, ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து போயிட்டுருக்கோம். ரோடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது. பெரிய குழி பள்ளம் அந்த மாதிரி தான் இருக்குது. பர்கூர் மேலே வரும்போது நம்ம மவுண்டைன் ரோடு மாதிரி ஏறி தான் வந்து வந்திருப்போம். இப்போ மணியாச்சி போகும்போதும் ஈரட்டி போகும்போதும் பார்த்திங்கன்னா மேலே வந்ததுக்கப்புறமா திருப்பி ரோடு வந்து கீழே போக ஆரம்பிக்குது. ஃபுல்லாக வந்து கீழே போயிட்டுருக்க மாதிரியே தான் இருக்கும் ரோடு. எந்த அளவுக்கு மேலே ஏறி வந்தோமோ அதே அளவுக்கு இப்போ வந்து கீழே தான் போயிட்டுருக்கு ரோடு எல்லாமே. ரெண்டு சைடுமே வந்து ஃபாரஸ்ட்டு, நடுவில் இந்த மாதிரி டேமேஜான ரோடெல்லாம் பார்க்கும்போது ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் போகிற மாதிரி இருக்குது. நிறைய மூங்கில் செடி வந்து இருந்தது. இப்போ இங்கே இருக்க பெரிய பெரிய மூங்கில் செடி எல்லாமே வந்து காஞ்சு போய் இருக்குது. மழை வந்து ரொம்ப கம்மியாக தான் பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் இங்கே வரும்போது இந்த மாதிரி மூங்கில் செடியில் ஃபுல்லாகவே வந்து மூங்கில் அரிசியாக இருந்தது. அப்போது அவ்வளோலாம் வந்து தெரியாது, இந்த மூங்கில் அரிசிலாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த மூங்கில் செடி ஃபுல்லாகவே வந்து காஞ்சிருக்கு. முன்னாடி அந்த குச்சி குச்சி மாதிரி தெரியறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் மரம் தான். நல்லா பெரிய பெரிய மரம் ஃபுல்லாகவே வந்து காஞ்சிருக்கு.
தாமரக்கரையிலேருந்து ஈரட்டி ஃபால்ஸ் வந்து 4 கிலோமீட்டர்ஸ் தான். ஆனால் 4 கிலோமீட்டர்ஸ் போகிறதுக்கே வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக உள்ளே போயிட்டுருக்க மாதிரியே இருந்தது. எப்போ இந்த ஃபாரஸ்ட்டை தாண்டி ஊர் வருங்கிற மாதிரி இருந்தது. ரோடு வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்குங்கிறதுனால ரொம்ப ஸ்லோவாக தான் போகிறதுனால வந்து ரொம்ப டைம் எடுத்தது உள்ளே போகிறதுக்கு. ஒரு வழியாக ஃபாரஸ்ட்டு அந்த ரோட் ட்ராவல் எல்லாம் தாண்டி கொஞ்சமாக வந்து ஊர் கண்ணுக்கு பட்டுச்சு. இந்த ஹில்ஸ்லேயே மொத்தமாக ஒரு 10 ஊர் கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் 10 ஊருமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் இல்லாமல் 2 ஊருக்கு நடுவில் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஃபாரஸ்ட் வந்து இருக்குது. எல்லா ஊருக்கும் நடுவுலையுமே வந்து ஒரு டீப் ஃபாரஸ்ட் வந்து இருக்குது. அதை தாண்டி தான் வந்து அடுத்த ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. ரோடுமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ரோடு இல்லை, நல்லா டேமேஜான ரோடாக தான் இருக்குது இந்த ஊருக்கு போகிறதுக்கு ஃபுல்லாகவே. அண்ட் ஈரட்டிக்கு அப்புறமா வந்து இன்னும் 2 ஊர் இருக்குது, அதுக்கும் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இப்போ நாங்கள் வந்து ஈரட்டி வந்தாச்சு. ஈரட்டி மெயின் ரோட்லேருந்து இந்த மண் ரோடு வழியாக உள்ளே போய் தான் அந்த ஃபால்ஸ் கிட்டே போகணும்.
தண்ணி இருக்காமா?
இந்த மண் ரோட்டில் போகும்போது ஆப்போசிட்டில் யாராவது வந்தாங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து ரிவர்ஸ்லேயே தான் போகணும். அந்த மாதிரி நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம். ஃபால்ஸ்க்கு போக முடியாது அப்படிங்கிறதுனால நாங்கள் தான் பின்னாடி போயிட்டுருந்தோம்.
மடம்னு ஒரு ஊர் இருக்கு போல.
இங்கேருந்து பஸ்ஸுமே போயிட்டுருக்கு. இந்த ஈரட்டி ரோட்டில் அப்படியே மேலே போனோம் அப்படின்னா லாஸ்ட்டில் மடம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது போல்.
தாமரை தேவர்மலை மடம்.
இந்த பஸ் வந்து அது வரைக்குமே போயிட்டு வருது. ஃபால்ஸில் யாரையுமே அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் போலீஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அவர் தான் வந்து அலோவ் பண்ண மாட்டோம், பொங்கலுக்கு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால் கிளம்பியாச்சு. கிளம்பி வந்து கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே தாமரைக்கரையில் அப்படியே சும்மா அப்படியே சுற்றிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு பர்கூர் வரைக்கும் போனோம். ஒரு நல்ல பேக்கரி இருக்கணும் அப்படின்னா வந்து தாமரக்கரையிலையோ ஈரட்டிலையோ வந்து நல்ல பேக்கரி எதுவுமே கிடையாது. ஸோ பர்கூர் வரைக்கும் போயிட்டு அங்கே ஒரு பேக்கரி இருந்தது. பப்ஸு, டீ, ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு திரும்ப ஊருக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் கிளம்புன டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சன்செட் ஆகிட்டு இருந்தது. மேலே இருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது சன்செட் ஆகுறது. அண்ட் இப்போயே வந்து நல்லா பனியும் ஆரம்பிச்சிருச்சு. இங்கே மேலே இருக்கும் அப்படிங்கிறதுனால முன்னாடி பார்க்கும் போதே தெரியும் கொஞ்சம் நல்லா ஃபாகியாக இருக்கிற மாதிரி இருக்கும் லைட்டாக. எங்கள் இந்த bragur trip வந்து ஒரு மாதிரி எம்டியாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு சூப்பராக மாட்டுப்பொங்கல் செலிப்ரேஷன் vlog தான் வந்து வரப்போகுது. அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரீச் ஆகும்.